டிராகன் fish அப்படின்னு சொல்லுவா, கோல்டு fish அப்படின்னு சொல்லுவா, பிளாக் மூர் அப்படின்னு சொல்லுவா, ஃப்ளவர் ஹான்லாம் பேர் சொல்லுவா. இது ஃப்ளவர் ஹான், அதே மாதிரி இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், இது ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பெருமையாக சொல்லின்னு இருப்பா. நம்முடைய சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்ட வாஸ்திலே இதற்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதுதான் பரிபூரணமான உண்மை. எந்த விதமான பிராணிகளையுமே வீட்டிற்குள்ளாக வளர்க்கக்கூடாது. பசுமாடு கூட எங்க வச்சிருப்பா? பின்னாடி ஒரு கொட்டகையை போட்டிருப்பா. ஜீவராசிகளுக்கெல்லாம் உணவு போடுறது அப்படிங்கிறது நம்முடைய தர்மம், பூத யஜ்யம்னே சொல்றது. கண்டிப்பாக நாம் உணவளிக்க வேண்டும் தான் சொல்றது. மீன் வளம் என்பது வீட்டிற்குள்ளாக நிச்சயமாக இருக்கவே கூடாது. மீன் என்பது எங்கே வளரும் சொல்லி யோசிச்சு பாருங்க. மீன் என்பது எங்கே இருக்கும்? அது வந்து ஒரு நீர்நிலைகளிலே இருக்க வேண்டும் அல்லவா? ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். வாஸ்து மீன்களை நிறைய பேர் வீட்டிலே பார்க்கிறேன், வாஸ்துவிற்கும் மீனிற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். இதுல வந்து இந்த வாஸ்து மீன்களினுடைய அந்த பெயர்களை கேள்விப்பட்டாலே உங்களுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இந்த மீன் வளர்க்குறவா அத்தனை பேருக்குமே தெரியும். டிராகன் fish அப்படின்னு சொல்லுவா, கோல்டு fish அப்படின்னு சொல்லுவா, பிளாக் மூர் அப்படின்னு சொல்லுவா, ஃப்ளவர் ஹான்லாம் பேர் சொல்லுவா. இது ஃப்ளவர் ஹான், அதே மாதிரி இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், இது ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பெருமையாக சொல்லின்னு இருப்பா. இந்த பெயர்களை பார்த்தாலே இந்த பெயர்களிலே எங்காவது நம்முடைய அந்த இந்திய பெயர்கள் அப்படிங்கிறது இருக்கா, இதை முதல்ல பார்த்துக்கணும். ஆக இந்த வாஸ்துவிற்கும் மீனிற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்ட வாஸ்திலே இதற்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதுதான் பரிபூரணமான உண்மை. இதுல சந்தேகமே கிடையாது. இது வந்து அந்த சைனீஸினுடைய வாஸ்துவாக இருக்கலாம், பெங்ஷுயி அப்படின்னு சொல்லுவா, அவர்களுடைய அந்த சிஸ்டமாக இருக்கலாம். நம்முடைய சிஸ்டத்தின் படி இது எங்குமே சொல்லப்படவே இல்லை. அடிப்படையில சொல்லணும்னா வீட்டிற்குள்ளாக மீன்களை வளர்க்கவே கூடாதுன்னு சொல்றது. மீன்கள் மட்டுமல்ல, எந்த விதமான பிராணிகளையுமே வீட்டிற்குள்ளாக வளர்க்க கூடாது. பசுமாடு கூட எங்க வச்சிருப்பா? பின்னாடி ஒரு கொட்டகையை போட்டிருப்பா. பசுவிற்குரிய அந்த கொட்டகை கொட்டில் அப்படின்னு வச்சு அங்கதானே பசுமாடை வச்சிருப்பா, நடு வீட்டுல கொண்டு வந்து வைக்க மாட்டா இல்லையா? அதே மாதிரி தான் இந்த டாக் ஆகட்டும், கேட் ஆகட்டும், இந்த பெட் அனிமல்ஸ் ஆகட்டும், இது எல்லாவற்றையுமே வீட்டிற்கு வெளியே தான் வைத்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரம் தெளிவாக சொல்கிறதே தவிர, அதாவது இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் உணவு போடுறது அப்படிங்கிறது நம்முடைய தர்மம், பூத யஜ்யம்னே சொல்றது. கண்டிப்பாக நாம் உணவளிக்க வேண்டும் தான் சொல்றது. ஆனா வீட்டுக்குள்ளேயே வச்சு சாப்பாடு போடணும்னு சொல்லல. இந்த பெட் அனிமல்ஸ் எதுவுமே வீட்டிற்குள்ளே வரவே கூடாது. இதுதான் உண்மையான வாஸ்து லட்சணம். இவெல்லாம் இந்த விளம்பரப்படுத்தும் போது எப்படி தெரியுமா பண்றா, உங்க வீட்டுல மீன் வளம் இருக்கிறதா, மீன் வளம் இருந்தாதான் செல்வ வளம் பெருகும் அப்படின்லாம் சொல்றா. மீன் வளம் என்பது வீட்டிற்குள்ளாக நிச்சயமாக இருக்கவே கூடாது. மீன் என்பது எங்கே வளரும் சொல்லி யோசிச்சு பாருங்க. மீன் என்பது எங்கே இருக்கும்? அது வந்து ஒரு நீர்நிலைகளிலே இருக்க வேண்டும் அல்லவா? உங்க வீட்டுல நீர் வளம் இருக்கா அப்படின்னு வேணா கேட்கலாமே தவிர மீன் வளம் இருக்கிறதா என்று கேட்கவே கூடாது. நம்ம வீட்டுல ஒரு கிணறு இருந்தா கூட அந்த கிணத்துல கூட ஒரு குறிப்பிட்ட வகைகளை சேர்ந்த மீன்கள் வேண்டுமானால் இருக்கலாமே தவிர மற்ற மீன்களுக்கு அங்க அனுமதியே கிடையாது. நம்ம ஏதோ பெயர் தெரியாத ஆங்கில வார்த்தைகளை கொண்ட அந்த மீன்லாம் கொண்டு வந்து வீட்டுக்குள்ள நடு வீட்டுல ஒரு தொட்டியை வச்சு வச்சுக்கிறோம் இல்லையா? இதற்கும் நம்முடைய வாஸ்து சாஸ்திரத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வாஸ்து சாஸ்திரம் என்பது நம்முடைய புவியியல் அறிவியல், பூகோள அறிவியல், அந்த மண் சார்ந்த விஷயங்களை பற்றித்தான் பேசுமே தவிர அந்த பூமி சார்ந்த விஷயங்கள், அந்த நிலத்தினுடைய அமைப்பு, அந்த லேண்ட்ஸ்கேப்புன்னு சொல்றோம் இல்லையா, இந்த லேண்ட்ஸ்கேப்பினுடைய அமைப்பை பற்றித்தான் பேசுமே தவிர மீன் தொட்டிகளை வீட்டிற்குள்ளாக வைத்து கொள்ளவே கூடாது. வியாபார ஸ்தலங்கள்ல வச்சிருப்பா. அது கூட எதுக்காக சொல்லியிருப்பான்னு சொன்னா அந்த இடத்திலே ஒரு வாட்டர் ஃப்ளோயிங்கிறது இருந்தால் நல்லது அப்படிங்கிறதுக்காக ஒரு சில ஜோதிடர்கள் அதனை ஒரு பரிகாரமாக பரிந்துரைத்திருப்பார்கள். ஏன்னா இந்த மூலையில வந்து இருந்தால் நல்லது. ஏன்னா இப்ப நம்ம வீட்டிலன்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒரு பைப்பு அப்படிங்கிறத வச்சிருப்பா. ஒரு ஈசான்ய பாகம்னு வரும்பொழுது அங்க வந்து ஒரு சம்பு இல்லைன்னா ஒரு பைப்பு, ஒரு வாட்டர் ஃப்ளோயிங்கிறது அந்த இடத்துல இருந்துட்டே இருக்குங்கிறதுனால அந்த மாதிரி சொல்லியிருப்பா. இதே ஒரு வியாபார ஸ்தலத்திலே ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ஆஃபீஸ் தான் இருக்கு, அங்க போய் பைப்பெல்லாம் வச்சு அந்த இடத்துல ஜலம்ங்கிறது ரொட்டேஷன் ஆயிருந்து அது நன்னா இருக்காதுங்கிறதுனால ஒரு மீன் தொட்டி வச்சுக்குங்கோ, அந்த இடத்துல வாட்டருங்கிறது ஒரு ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த உஷ்ணமானது தணிக்கப்பட்டு இந்த வாட்டர் ஃப்ளோயிங்கிறதுனால நன்னா இருக்கும்னு சொல்லுவாளே தவிர இந்த வாஸ்து மீன் அப்படிங்கிற ஒரு விஷயமே நிச்சயமாக நம்முடைய சாஸ்திரத்தின்படி கிடையவே கிடையாது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப நம்ம இப்படி சொன்னதுனால வேணா நாளைக்கு பேரை வேணா மாத்தலாம். இப்ப கோல்டு fish அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து ஸ்வர்ண மத்ஸ்யம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சமஸ்கிருத வார்த்தைகளை கலந்து மாற்றிக்கொள்ளலாமே தவிர நாம் தான் தெளிவாக இருக்க வேண்டும். மீன் வளம் அப்படிங்கிறத ஆண்டாள் நாச்சியார் எப்படி சொல்லியிருப்பா நமக்கே தெரியுமே. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கி சென்னல் ஊடு கயலுகல அப்படின்னு தான் சொல்லியிருப்பா இல்லையா? அந்த வயல் வெளியிலே நன்றாக வளர்ந்திருக்க வேண்டும். எப்படி? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்துன்னு சொல்லிட்டா. பிரதி மாதந்தோறும் மும்மாரி பொழிய வேண்டும். அங்கே அந்த நீர்நிலைகள் நிரம்பி இருக்க வேண்டும். அதன் மூலமாக அந்த வயல் வெளியிலே நெற்கதிர்கள் நன்றாக வான் நோக்கி உயர்ந்திருக்க வளர்ந்திருக்க வேண்டும். ஓங்கி சென்னல் அப்படின்னு சொல்லிட்டா அந்த இடத்துல தண்ணி நிற்கும் இல்லையா? அந்த நெற்கதிர்களுக்கிடையே தண்ணி நிற்கும் பொழுது அந்த இடத்திலே கயலானது, கயல்னு சொன்னா மீன், துள்ளி குதித்து ஓடி விளையாட வேண்டும் சொன்னா அதுதானே உண்மையான மீன் வளம். அதனை விடுத்து அதை கொண்டு வந்து நடு வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிறதுங்கிறது நிச்சயமாக வாஸ்து தோஷத்தை போக்கவே போக்காது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதனை புரிந்து கொண்டு நாம் செயல்படும் பொழுது மீன் என்பது சுதந்திரமாக இருக்க வேண்டும். அது ஆற்றிலோ அல்லது ஏரியிலோ அல்லது குளத்திலே வளர வேண்டுமே தவிர எங்கேயோ ஃபாரின்லேருந்து ஒரு மீனை கொண்டு வந்து அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுங்கிறது எதிர்மறையான பலன்களைத்தான் தரும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.